உசிலம்பட்டியில் கள்ளர் பள்ளிகள் முன்னாள் மாணவர்கள் நலச் சங்கம் சார்பில் அரசு கள்ளர் பள்ளிகள் மற்றும் கள்ளர் விடுதிகளுக்கு எதிரான அரசாணையை ரத்து செய்யக்கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அரசு கள்ளர் பள்ளிகள் மற்றும் கள்ளர் விடுதிகளை சமூக நீதி பள்ளி மற்றும் விடுதிகள் என பெயர் மாற்றம் செய்து வருகின்ற சூழலில் தேனி, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்ற சூழலில். இன்று மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பு கள்ளர் பள்ளிகள் முன்னாள் மாணவர்கள் நலச் சங்கம் சார்பில் தமிழக அரசு கள்ளர் பள்ளிகள் மற்றும் கள்ளர் விடுதிகளுக்கு எதிரான அரசாணைகள் நாற்பதின் கீழ் இருபத்து நான்கு, இரண்டின் கீழ் இருபத்தைந்து ஐ ரத்து செய்யக் கோரியும். பிரமலைக்கள்ளரிடம் பறிக்கப்பட்டு உரிமைகளை மீட்கவும் பிரமலை கள்ளர்களின் வரலாற்றையும் இன அழிப்பையும் பாதுகாக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது வருகிறது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கள்ளர் பள்ளிகள் மற்றும் கள்ளர் விடுதிகளை சமூக நீதி பள்ளிகள் மற்றும் விடுதிகள் என பெயர் மாற்றம் செய்யும் தமிழக அரசின் நடவடிக்கைகளை கைவிட கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
போடியிலிருந்து வந்த உறவுகள் இங்கே மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். கம்பம் வழக்கறிஞர் கௌதம் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அங்க இருக்கக்கூடிய கூழையனூர் ஜெயபால் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அங்க இருக்கக்கூடிய உறவுகள் வந்து உறவுகளையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். போடி அணக்கரப்பட்டியை சேர்ந்த ராஜன் சேரை எடுத்து போடுங்கப்பா. அந்த பாதையை விட்டுட்டு தள்ளி போடுங்க. போட்டு உட்கார வைங்க அனைவரையும். அண்ணாதுரை மதுரையை சேர்ந்த அண்ணாதுரை அவர்கள் செல்லா எல்லாம் மேல வந்துருங்கப்பா. இப்ப கோஷம் போட போறோம். குளத்தப்பட்டி சின்னன் அவர்கள் மேடைக்கு வாங்க. கோஷத்தோடு இந்த கைவிடு
கைவிடு, கைவிடு
கள்ளர் மாணவர் விடுதியை,
கள்ளர் மாணவர் விடுதியை
சமூக நீதி விடுதி என
சமூக நீதி விதி என
மாறுதல் செய்த உத்தரவை
மாறுதல் செய்த உத்தரவை
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
கள்ளர் பள்ளிகள்
கள்ளர் பள்ளிகள்
கள்ளருக்கு சொந்தமான சொத்துக்கள்
தங்களுக்கு சொந்தமான சொத்துக்கள்
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
கள்ளர் சொத்துக்களை அபகரிக்காதே, அபகரிக்காதே.
கள்ளர் சொத்துக்களை அபகரிக்கா.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.